ஏன் எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டிட்டே இருங்க. அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, எழுந்துருங்க சாப்பிடுங்க, எழுந்துருங்க ரெண்டு பேரும் எழுந்துருங்க, சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு, எழுந்துருங்க சாப்பிடுங்க.
இது ஒரு நாள் மட்டும் பாத்துக்கிறோம். இந்த ஒரு நாள் மட்டும் பாத்துக்கிறோம்.
சரி பாருங்க, நான் போய் பிளேட் எடுத்துட்டு வரேன், சீக்கிரம் பார்த்து முடிங்க. சீக்கிரம் கையை கழுவிட்டு வாங்க.
அம்மா உமாட்டி போன் பண்ணுறாங்க.
சொல்லுமா, வரீங்களா? சரி சரி வாங்க வாங்க வாங்க. இவ்வளவு ஏண்டி வராளுங்க? ஐயோ, ஒருத்தி வந்தாலே சமாளிக்க முடியாது. இதுல உங்க அத்தைங்க ரெண்டு பேரும் வேற வராளுங்களாம். நான் வேற பிரியாணி கரெக்டா உங்க அப்பா என்னைக்கு பிரியாணி வாங்கிட்டு வராலும் அன்னைக்கு தாண்டி வந்துருவாங்க. அங்க வரையும் வாசம் போயிடும். இங்க பாரு, உங்க அப்பா வந்தாங்கன்னா அப்பா வேலைக்கு, உங்க அத்தை அப்பான்னு சொல்லிட்டு வேற, உங்க அத்தைங்க வந்தாங்கன்னா அப்பா வந்து வேலைக்கே போகல, காசே கொடுக்கலன்னு சொல்லணும், சரியா?
அப்பா தான் டெய்லியும் காசு கொடுப்பாங்க, நேத்து கூட கொடுத்தாங்கல்ல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அத்தைங்க வந்தாங்கன்னா இல்லன்னு தான் சொல்லணும், புரியுதா? இல்லைன்னா காசு கேட்பாளுங்க, சரியா? சரி, நான் போய் இப்ப போய் பழைய கஞ்சி எடுத்து அவங்க வரத்துக்குள்ள பிரியாணி திருடுவாங்க வந்தாளுங்கன்னா.
பாரு, இப்ப நம்ம அண்ணி என்னென்ன நாடகம் நடத்துவா பாரும்பா. வேலைக்கே போகலம்பா உங்க அண்ணன், சாப்பாட்டுக்கே வழி இல்லம்பா, துட்டே இல்லம்பா, ஒரு ஜாமான் இல்லம்பா.
அவ எப்போதுமே சொல்றது தானே, இதெல்லாம் புதுசாவா சொல்றா அவ?
அது சரிதான். வா அண்ணே, அண்ணே, என்னென்ன நாடகம் நடத்துவா பாரு, இப்போ பாத்துக்கிட்டே இரு.
அண்ணே.
வாங்க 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 உமா, வா லலிதா, வாங்க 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 வந்து உட்காருங்க வாங்க.
வர வர வர. உம் சும்மா அப்படியே வந்தோம்.
எங்க அந்த பக்கம் உட்காருங்க.
இந்தாங்க, எதுவுமே வாங்கிட்டு வரல. பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் தான் இந்த கடையில தான் வாங்கணும், கொடுங்க.
உம் எப்போதும் நடக்கிறது தானே, இதை தவிர இதுங்க வேற என்னத்த வாங்கிட்டு வந்துட போறாளுங்க. ஆஹ் உட்காருங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். லலிதா உட்காரு, உட்காருமா.
ம் சரி சரி
காலோட அத்தை வந்திருக்காங்கல்ல, மரியாதைன்றதே தெரிய மாட்டேங்குது உனக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. தண்ணி எடுத்து வரேன். இந்த லலிதா தண்ணி குடிங்க. நீ இந்தாங்க, நீ இந்த பையன் தானே இறக்கி வைங்களா.
வச்சுட்டோம் வச்சுட்டோம், இங்கதான் இருக்கு.
சாப்பிடுங்க நீ ஏதாவது.
சாப்பிட என்ன இருக்கு?
பழைய கஞ்சி தான் இருக்கு.
அண்ணன் வேலைக்கே போயிருக்க மாட்டாரு அண்ணி.
அண்ணன் வேலைக்கே போயிருக்க மாட்டாரு. எப்படிங்க நீ உங்களுக்கு தெரியும்? அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
அப்பா நம்ம நாத்தனாருங்களுக்காவது நம்மளை பத்தி தெரியுதே. உம்
அம்மா பிரியாணி சாப்பிடலான்னு நீங்க கூப்பிட்டீங்க, இப்ப என்ன பாயசம் சொல்றீங்க அத்தை கிட்ட?
அது பிரியாணி இல்ல, நேத்தி சொன்ன நேத்தி வச்சதை சொல்லிட்டு இருக்கா, அந்த ஞாபகமாவே சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் இல்ல, உம் நான் அத்தைங்கிற தப்பா நினைச்சுக்க போறாங்கடி. பழைய சோறு தான் நான் சாப்பிட கூப்பிட்டேன். போ.
சரி சரி சரி.
சரிக்கா வாக்கா கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு, பிள்ளைங்க எல்லாம் தனியா இருக்காங்க.
போறதுக்குள்ள அண்ணன் ஏதாவது வாங்கி வச்சிருப்பாண்டிப்பா, பாத்து எடுத்துட்டு போயிருவோம். சரி வா வா வா.
சரி சரி வாக்கா பாப்போம்.
என்னங்க நீ, என்ன இருக்கு, என்னதான் இருக்கு?
எடுத்துட்டு போறதுக்கு வீட்டுக்கு.
ஏ புடவடி நல்லா இருக்கு. இது கூட எனக்கு கொடு.
இது இதுவே நான் வச்சுக்கிறேன்.
இது குடுறி.
நான் வச்சுக்கிறேன்க்கா.
அண்ணே புடவை யாரு அண்ணே?
பாத்துட்டாளுங்களா? ஐயோ, பிரியாணியை மறைச்சோம், இதை மறைக்க மறந்துட்டோமே. நேத்து தான் ஆடி ஆஃபர்ல உங்க அண்ணன் வாங்கி கொடுத்தாருடி.
நல்லா இருக்குல்ல? நாங்க வச்சுக்கிறோம் அண்ணே, அழகா இருக்கா அண்ணே, நாங்க வச்சுக்கிறோம் அண்ணே.
எப்படியும் எடுத்துட்டு போதான் வந்துட்டீங்க. இப்ப என்ன
அடி என்னென்ன இருக்குன்னு பாக்கலாம். புடவை அதுல வை, என்னென்ன இருக்குன்னு தேடுடி.
இது தேடுறேன்க்கா.
புளி இந்த இந்தாடி புளி கொலா கொட்டை கொலாங்கட்டை. ஏன் கொண்டக்கடலை பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கோ. எலும்பு எவ்வளவு காண இருக்க பாதி நிறைய இருக்கு.
எலுமிச்சம்பழம் இருக்குக்கா.
சரி போடு போடு எல்லாத்தையும் உள்ள போடு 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 போடு.
போடு, இதுல வைக்க, இதுல வைக்க, வைக்க.
என்னடி ரொம்ப நேரமா பிரியாணி வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்குடி.
ஆமா ஆமாக்கா.
எங்கேயோ வச்சிருப்பா, தேடு தேடு. இங்க இருக்கு, இந்த இதையும் தூக்கி உள்ள வச்சுட்டு வச்சுக்கோ வச்சுக்கோ. எங்க வச்சிருப்பா எங்க வச்சிருப்பா? இது என்னடி பாரு, பிரியாணிய வச்சுக்கிட்டே நமக்கு பழைய சோறுன்னு சொல்லியிருக்கா.
பிரியாணி வச்சுக்கிட்டு.
இன்னைக்கு அவ பழைய சோறு திங்கட்டும். நம்ம அன்னைக்கு சரியான ஆள். நீ இதை புடிச்சுக்கோ, நான் புடவையும் அந்த அரிசி பையன் தூக்கிக்கிறேன்.
சரி சரி,
தூக்கு தூக்கு தூக்கு. ஏடி, ஏடி, புடவை வாடி ஓடி ஓடி. ஐயா, எடுத்துக்கடி.
எடுத்துக்கிட்டேன்க்கா எல்லாத்தையும்.
பிரியாணியை மட்டும் அன்னிட்ட காட்டுறாடி. பழைய சோறுனால பழைய சோறு திங்கட்டும் வா.
சரி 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 சரி.
அண்ணி நாங்க அப்படியே கிளம்புறோம். அரிசி கொண்ட கடலை புடவெல்லாம் எடுத்திருக்கோம்.
புடவை எடுத்துக்கிட்டோம். நீ எலுமிச்சை பழம் இருந்தது, கொண்டைக்கடலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்.
நீங்க
வாங்க நாங்க.
நீங்க அண்ணன் சொல்லி வேற வாங்கிக்கோங்க நீ.
ஆஹ் வந்தீங்க, வேலை முடிஞ்சிருச்சாடி?
சரிங்க நீ வாரம், நீ போயிட்டு வா, டைம் ஆயிடுச்சு. பாய்.
நீ போய் எங்க பழைய ச- இது இது பிரியாணி வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வாடி, போய் சாப்பிடுவோம் போ. தட்டும் அந்த பிரியாணி எடுத்துட்டு வா.
அம்மா பிரியாணி அங்க காணும்.
அய்யோ, அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்களாடி அவளுங்க.
நீங்க நீங்க அத்தைங்கள்ட்ட பழைய சோறுன்னு போய் சொன்னீங்க, உங்களுக்கே பழைய சோறு வந்துச்சு. ஐயோ அம்மாப்பா.